வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன விஷயம் கதைக்க வந்து நான் சொன்னால், உணவு சம்பந்தமான ஒரு விஷயம் ஒன்று தான் கதைக்க போகிறேன். இது வந்து நானும் நிறைய இடங் இடங்களில் போவைக்குள்ள அவதானித்து பார்த்துருக்கிறேன். சுகாதாரம் இல்லாத ஒரு உணவுகள் வந்து சில சில இடங்களில் நானும் பார்த்துருக்கிறேன். அதை பற்றி கதைக்கணுமென்று இருந்தேன் நான். அப்போ அந்த விஷயத்தில் வந்து எனக்கு ஒரு சின்ன வீடியோவும் ஒன்று வந்திருக்குது. மற்றது வந்து இந்த பிஹெச் அந்த இது பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் வந்து இப்போ இப்போ கொஞ்சம் அவதானம் கூட எடுக்கணுமென்று சொல்லி ஒரு ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன். தவறான காணொளி ஒன்றும் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், இந்த இதில் ஒரு காணொளி ஒன்று போட்டிருப்பேன், பார்த்துட்டு வாங்க தெரியும் அப்படின்னு சொல்லி. இதை பார்த்துருப்பீர்கள். எப்படின்னு சொன்னால், இந்த நிறைய நிறைய கடைகள் வந்து உண்மையிலேயே முந்தி வந்து ஒரு உணவகம் என்று சொன்னால் ஒரு மனிதர்கிட்ட வந்து மனிதர் வந்து ஒரு சாப்பாடு விஷயங்களில் வந்து கடுமையான ஒரு அவதானமாகவும் நல்ல ஒரு நிர்வாகத்தோடையும் தான் ஒரு இதாக போய் கொண்டிருந்தது. இப்போ இப்போ வந்து காசு காசு சம்பாதிக்கிற மட்டும்தான் ஒரு ஏமா வச்சு தான் இப்போ ஒரு இந்த சாப்பாடு கடைகள் கொஞ்சம் ஒரு சில கடைகளை, புல்லாண்டில் ஒரு சில கடைகளை சொல்கிறோம், அப்படி தான் போகணும். அப்போ இந்த விஷயத்தில் வந்து உண்மை உண்மை சம்பவம் தான். இந்த இந்த உணவில் வந்து இப்படி இப்படி இருந்தன்ற வந்து ஒரு உண்மை சம்பவம் தான். இப்போ ஒரு ஒரு மீன் பொரியல் என்று சொன்னால் பொரிச்சு அவையில் வந்து அதை வச்சுட்டு இப்போ ஒரு அவசரத்துக்கு கட்டியிருப்பினோம்னு நினைக்கிறேன். அப்படி சில கடையெல்லாம் நானே அவதானித்து பார்த்துருக்கிறேன். முதல் கேட்டால் இல்லை அண்ணேண்டு விடும், பிறகு பார்த்தால் மழை மழண்டு போய் ஆ இருக்கண்ணே கட்டலாம்னு சொல்லி போட்டு கொண்டு தந்திருக்கணும். என்ன செய்கிற சில சில டைமுகளில் வந்து எங்களோட ஒரு அவசரத்துக்கு வேலை செய்கிற இடங்களில் நின்றுட்டு உட்காந்து போய் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரைக்குள்ள அப்படி தான் வருது. அப்போ அது வந்து இது வந்து ஒரு தரையண்டு நான் சாட்டி கதைக்க வரையில் இந்த இந்த ஒட்டு மொத்தமாக இந்த உணவகங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பிஹெச்ஏன்ற பார்வை வந்து ஆழமாக போகணுமன்றதை தான் நான் வந்து இந்த விஷயத்தை கதைக்கிறேன். என்ன காரணம், எனக்கு வந்து கடைக்காரரோட எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இந்த உணவு வந்து உண்மையிலேயே உணவு வந்து நாங்கள் வந்து ஒரு கடையில் ஒரு ஒரு பசியில் போய் சாப்பிடக்குள்ள சில நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி வரையக்குள்ள காசு தானே கொடுக்குறோம். நாங்கள் வந்து காசை கொடுத்து தானே வேண்டி சாப்பிட்றோம். அப்போ இப்போ முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, அறநூறுவாண்டு வேண்டியக்குள்ள தரமான பொருளை கொடுக்கணும். உணவு வந்து ஒரு தரமான பொருளை கொடுக்கணும். எங்களுக்கு எல்லாம் வந்து நல்ல நல்ல உணவு எங்கே கிடைக்குதுன்னு தேடி போய் வேண்டுறவுக்கு டைம் இருக்காது. வேலையில் செய்கிற இதுகள் டைம் இருக்காது. அப்போ அந்த அடிப்படையில் தான் நான் இந்த கருத்தை சொல்கிறேன்.
பார்த்தீங்கன்றாலே தெரியும், அதில் புழு ஓடுது, புழு வந்து ஓடுது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு அவதானம் இல்லாத ஒரு கடையாக இருக்குமா இருந்தால் அந்த கடையை சீல் வைக்கலாம். அவைகள்கிட்ட போய் சாப்பிட்டு தான் உயிர் வாழணுமெண்டு இல்லை, அந்த கடையை அப்படியே சீல் வச்சு விடலாம். அப்போ அந்த அந்த விஷயத்தை வந்து தயவு செய்து இந்த உணவு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கொஞ்சம் அவதானமாக பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் உங்களோட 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 வேலைகள் வந்து சிறப் சிறப்பாக செய்வீர்கள் செய்கிறீர்கள்னு தெரியும். இந்த வவுனியாவில எல்லாம் ஒரு கடைக்கு வந்து இப்போ சீல் வச்சிருக்கணும், உணவு உணவு பிரச்சனைன்றபடியாக சீல் வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஒரு சில விஷயங்கள் வந்து பின்னுக்கு கழிப்பறைகள், மற்ற வந்து இந்த தண்ணி விஷயங்கள், மற்ற அந்த இந்த சிங்குகள், கழுவுற சிங்குகள் எல்லாம் ஒரு ஒரு நீட்டாக இருக்கணும். நாங்கள் உணவு தான் ஒரு மனுஷன் அத்தியாவசியமே உணவு தான். அப்போ அந்த விஷயத்தை வந்து அலட்சியமாக போயிட்டோம் பார்த்துட்டு அப்படியெல்லாம் போவேலாது தானே. கண்டிப்பாக இந்த விஷயத்தையும் இருக்கா கருத்தில் எடுங்கோ. இந்த வீடியோ நான் பின்னுக்கு விட்டுருப்பேன் பாருங்க, இந்த காணொலியை விட்டுருப்பேன் பாருங்க. உண்மையிலே எனக்கும் அதை பார்த்து கொண்டு போவேக்குள்ள என்னடாப்பா நாங்களும் போய் கடைகளில் அடிக்கடி சாப்பிட்ற போகிறது வாரது இது இப்படி இப்படியான விஷயமெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஒரு ஒரு மனசில் வந்து ஒரு பயம் வந்துட்டு எனக்கு. ஏன்னு சொன்னால் நாம் கன தூரத்துலேருந்து வந்தால் வீட்டை சாப்பிடணும். அப்போ வீ அப்போ என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பினம் தானே, கடைகளில் சாப்பிட்றார்கள் நிறைய பேர் இருப்பினம். அப்போ அந்த ஒரு அடிப்படையில் தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். தயவு செய்து இந்த வீடியோக்களை பார்க்குற நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு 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 உணவு திணைக்களம், உணவு சம்மந்தமாக ஒரு அதிகாரிகிட்ட போய் இது வந்து போய் சேர்ந்துண்டா கூட அவையில் பார்ப்பினோம், பார்த்துட்டு யோசிப்பினமோ இது இது வந்து இந்த தம்பி கதைக்கிற சில விஷயம் சரியாக இருக்குன்னு சொல்லி போட்டு கொஞ்சம் ஆழமாக ஒரு ஆழமாக போய் குறைநிக்காதீங்க, தடிமன் எனக்கு ஆழமாக போய் இந்த விஷயத்தை கொஞ்சம் பார்ப்பினோம்ன்று நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து நல்ல நல்ல விஷயங்களை அக்ரோட்டா சொல்லிட்டா செய்தொண்டு போகுது. வாழ்த்துக்கள். உண்மையிலேயே நான் இந்த அரசாங்கத்துக்கு வந்து இப்படியே போய் கொண்டிருந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக நிறைய மக்கள் வந்து ஆதரவாக போகுமென்ற ஒரு கருத்தும் இதுக்குள்ளே சொல்கிறேன்னு நினைக்காதேங்க. உண்மையிலேயே இந்த உணவு விஷயங்கள்லேயும் கொஞ்சம் ஆழமாக இந்த அதிகாரிகள் போய் கொஞ்சம் பாருங்கன்ற வந்து என்னுடைய கருத்து. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோக்கள் வந்து ஃபுல்லாக பாருங்க. ஓகே, நன்றி.